Praise Lord, I greet the name of Jesus Christ. So இன்னைக்கு வந்து பார்க்க போகிறோன்னா வந்து காட் வந்து நம்ம மேலே வந்து எவர்லாஸ்டிங்கான ஒரு லவ் வந்து வச்சுருக்காரு. அதை வந்து ஹியூமன்ஸால் நம்ம வந்து ஒழுங்காக வந்து அதை வந்து யூஸ் பண்ணணும். ஸோ அதுக்கு வந்து காட் வந்து நமக்கு அந்த வசனம் வந்து கொடுத்துருக்காரு. Romans five eight. But God demonstrates His own love towards us in that while we were still sinners, Christ died for us. நம்மளோட லைஃப்பில் வந்து நம்ம வந்து காட் காட் வந்து நம்ம மேலே வந்து ஒரு எவர்லாஸ்டிங்கான ஒரு லவ் வந்து வச்சுருக்காரு. Because நம்ம நம்ம தான் வந்து காடுக்கு வந்து முக்கியம். நம்ம வந்து காடுக்கு வந்து ரொம்ப ப்ரெஷஸான வந்து ஒரு பீப்புள். பட் பீப்புள் நம்ம என்ன பண்ணுறோம், அதை ஒழுங்காக வந்து யூட்டிலைஸ் பண்ணுறோமா? இல்லை இல்லையா? We are making sins. நம்ம வந்து அப்படியும் பார்த்தோன்னா நம்ம இருக்க ஃபஸ்ட்டும் வந்து சின்னர்ஸாக தான் இருந்தோம், இப்போ வரைக்கும் சின்னர்ஸாக தான் வந்து இருக்கோம் இல்லையா? காடை வந்து க்ராஸில் வந்து வைக்கும் போது வந்து நிறைய பேர் வந்து ரியலைஸ் பண்ணாங்க, ஐயோ தப்புன்ட்டு. ஆனால் இப்போ கூட பாருங்கள், நிறைய பேர் வந்து தப்பான விஷயங்கள்லாம் செய்கிறாங்க, உலக பிரகாரமான விஷயங்கள்லாம் வந்து செய்கிறாங்க. அவங்க வந்து தப்ப உலக பிரகாரமான திங்ஸ்குள்ளே வந்து போயிடுறாங்க. ஆனால் வந்து அவங்க வந்து ஒரு தப்பு பண்ணுறாங்கன்றதை வந்து அவங்க வந்து ரியலைஸ் பண்ண மாட்டாங்க. ஆனால் கடவுளோட பிள்ளைங்களோட நம்ம எப்படி இருக்கணும், இந்த Bible ஐ வந்து வாசிக்கிற நம்ம எப்படி இருக்கணும்னா வந்து ரியலைஸ் பண்ணணும். நம்ம வந்து நம்ம வந்து நம்மளுக்குன்னு வந்து ஒரு லைஃப்பில் வந்து பார்டர் போட்டு வச்சுக்கணும். இந்த மாதிரி இந்த விஷயத்துலலாம் நான் வந்து போகக்கூடாது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நான் வந்து பண்ணக்கூடாது. மற்றவங்களுக்கு வந்து முக்கியமாக வந்து காஸ்பிள் வந்து ஸ்ப்ரெட் பண்ணணும். இப்படி நம்ம வந்து பண்ணும் போது என்ன ஆகும்னா, காட் மேலே இருக்கிற அன்பு நம்மளுக்கு வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். அதே மாதிரி வந்து காடுக்கும் நம்ம மேலே இருக்க பாண்டும் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். இதனால் வந்து நம்மளோட லைஃப்பில் வந்து நம்ம வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு ரோல் மாடலாக இருக்கும். அண்ட் then வந்து மற்றவங்களாம் பார்த்துட்டு பாரு, கடவுளோட பிள்ளை எவ்வளோ ஆசீர்வாதமாக ரெஸ்பான்சிபிளாக வந்து இருக்கா அப்படின்னு வந்து சொல்லி வந்து எல்லாருமே வந்து ப்ரௌடாக ஆக்குவாங்க. அண்ட் then வந்து காடுக்குமே வந்து ரொம்ப வந்து ப்ரௌடாக இருக்கும். சரி, நம்ம ப்ரேயர் பண்ணலாமா? ஏசப்பா, இந்த நாள் கொடுத்ததுக்காக நன்றி ஏசப்பா. ஏசப்பா, இந்த வருஷம் நீங்கள் எங்களுக்கு சொன்ன மாதிரி ஏசப்பா, ஏசப்பா நீங்கள் ஏசப்பா எங்கள் மேலே வந்து அதிகமான ஒரு அன்பு வந்து வச்சுருக்கீங்க ஏசப்பா, அதுக்காக நன்றி ஏசப்பா. ஏசப்பா, அந்த அன்பை ஏசப்பா நாங்கள் எங்களோட லைஃப் ரியலைஸ் பண்ணி ஏசப்பா, ஏசப்பா நாங்கள் வந்து அதை ஒழுங்காக யூட்டிலைஸ் பண்ணுறதுக்கு ஆசிர்வதிங்க ஏசப்பா. Ask everything for Father Jesus Christ precious name. Amen. God bless you. Have a great day. Bye.